அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, P G T R B தமிழுக்கான அலகு ஒன்பதில் இருக்கக்கூடிய நாட்டுப்புறவியல் பகுதியில் இந்த சடங்குகள், நம்பிக்கைகள், புராணங்கள் குறித்து அறிஞர்கள் என்னென்ன கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க அப்படின்ற பகுதியை பார்க்க போகிறோம். இதில் முழுமையாகவே பார்த்திங்கன்னா ஆசிரியர் பற்றின கருத்துக்கள், ஸ்டேட்மெண்ட்டு தான் நிறைய வினாக்கள் இருக்குது. கட்டாயமாக தெரிஞ்சுக்க வேண்டிய பகுதி. முதல் நான்கு ஐந்து வினாக்கள் தான் பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சதாக இருக்கும். இது எல்லாமே புதுமையான வினாக்கள். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். முதல் வினா, புராண கதையை ஆங்கிலத்தில் எவ்வாறு அழைப்பர் அப்படின்னா மித் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த வினாக்கள் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுப்புறவியல் ஆய்வு அப்படின்ற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட வினாக்கள். முதல் வினா, புராண கதையை ஆங்கிலத்தில் எவ்வாறு அழைப்பர்னா மித்து. மித் அப்படின்னா தொன்மம் அப்படின்ற பொருள் இருக்குது. புராண கதையை ஆங்கிலத்தில் எவ்வாறு அழைப்பர்? மித்து. இரண்டாவது வினா, புராணவியலை ஆங்கிலத்தில் எவ்வாறு அழைப்பர் அப்படின்னா மித்தாலஜி அப்படின்ற பெயரால் அழைக்கிறாங்க. புராணவியலை ஆங்கிலத்தில் எப்படி அழைக்கிறாங்க? மித்தாலஜி. மூன்றாவது வினா, மித்திஸ் என்பது எம்மொழி சொல் அப்படின்னா கிரேக்கம். மித்திஸ் என்பது எந்த மொழி சார்ந்த சொல்? கிரேக்கம். நான்காவது வினா, மித் என்ற சொல்லுக்கு இணையாக தமிழில் வழங்கப்படக்கூடிய சொற்கள் என்னென்னா புராண கதை, தொன்மம், புனைக்கதை, புராண மரபு கதை, தொல்கதை. மித் என்ற சொல்லுக்கு இணையாக தமிழில் வழங்கக்கூடிய சொற்கள் புராண கதை, தொன்மம், புனைக்கதை, புராண மரபு கதை, தொல்கதை. ஐந்தாவது வினா, தொன்மை குறித்து தொல்காப்பிய நூற்பா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தொன்மைதானே உரையொடு புணர்ந்த யாப்பின் மேற்றே. தொன்மம் குறித்து தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்கிறார்னா தொன்மைதானே உரையொடு புணர்ந்த யாப்பின் மேற்றே அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஆறாவது வினா, மித் என்பதன் மூன்று வகை பொருட்கள் என்ன அப்படின்னா பாரம்பரிய கதை தொடர்கள், உலக உயிர்களுக்கு ஏற்ப இயங்கும் உலகம் பற்றியது, மனித வாழ்வின் நியதிகளுக்கான அடிப்படை கோட்பாடு. இந்த மூணையும் சொல்லக்கூடியது தான் மித்து. அப்போ மித் என்பது மூன்று வகையான பொருளை தருது. என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று பாரம்பரிய கதை தொடர்கள், இரண்டாவது உலக உயிர்களுக்கு ஏற்ப இயங்கும் உலகம், மூன்றாவது மனித வாழ்வின் நியதிகளுக்கான அடிப்படை கோட்பாடுகள். இந்த மூன்று தான் மித் என்பதனுடைய மூன்று வகை பொருட்கள். ஏழாவது வினா, தொன்மங்கள் இலக்கியங்களின் ஆன்மா என்றவர் அரிஸ்டாட்டில். தொன்மங்கள் தான் இலக்கியத்தினுடைய ஆன்மா என்று குறிப்பிட்டவர் அரிஸ்டாட்டில். எட்டாவது வினா, புராண கதைகள் தங்களை உருவாக்கிய மக்களை பற்றியும் பயன்படுத்துவோரை பற்றியும் கூறுகிறது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா இபி டெய்லர். புராண கதைகள் பொதுவாக தங்களை உருவாக்கிய மக்களை பற்றியும் அதை பயன்படுத்தக்கூடியவங்களை பற்றியும் சொல்லுது அப்படின்னு சொன்னவர் இபி டெய்லர். ஒன்பதாவது வினா, புராண கதைகள் சமுதாயத்தின் தனி உரிமை பத்திரம் என்றவர் யாருன்னா மாலினோஸ்கி.
புராண கதைகள் சமுதாயத்தின் தனி உரிமை பத்திரம் என்றவர் மாலினோவ்ஸ்கி. பத்தாவது வினா, புராணங்கள் மனிதனின் தொடக்க நிலையை பற்றியும் தோற்றங்களை பற்றியும் கூறுவன அப்படின்னு சொன்னவர் யாருன்னா மார்சியா எலியட். புராணங்கள் மனித தொடக்க நிலை பற்றியும் மனிதர்களுடைய தோற்றங்களை பற்றியும் கூறுவன அப்படின்னு சொன்னவர் யாருன்னா மர்சியா எலியட். இந்த மர்சியா எலியட்டே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாங்க. அடுத்த வினா பதினொன்று, புராண கதைகளில் காணப்படும் நிகழ்ச்சிகள் உலகில் மீண்டும் மீண்டும் நிகழ்கின்றன என்றவரும் யாருன்னா மர்சியா எலியட் தான். புராண கதைகளில் காணக்கூடிய நிகழ்ச்சிகள் உலகத்தில் மீண்டும் மீண்டும் நிகழ்கின்றது, நடக்குது அப்படின்னு சொன்னவர் மர்சியா எலியட். பனிரெண்டாவது வினா, புராண கதைகள் மனித மனத்தின் ஆழத்திலிருந்து வளர்ந்தது அப்படின்னு சொல்றவர் யாருன்னா லெவிஸ் ஸ்ட்ராஸ். புராண கதைகள் மனிதனுடைய ஆழ் மனதிலிருந்து தான் தோன்றியது என்றவர் லெவிஸ் ஸ்ட்ராஸ். பதிமூன்றாவது வினா, புராண கதைகள் வாய்ப்பாட்டு முறையில் அமைந்த உண்மை நிகழ்ச்சி அப்படின்னு சொல்றவர் யாருன்னா பிரெட் குளோத்தி. புராண கதைகள் வாய்ப்பாட்டு முறையில் அமைந்த உண்மை நிகழ்ச்சி என்று சொல்லக்கூடியவர் யாருன்னா பிராட் குளோத்தி. பதினான்காவது வினா, இந்த புராண கதைகள் கலைக்கப்படுவதற்காக படைக்கப்படுவது போல் தோன்றுகிறது, கலைக்கப்பட்ட பின் மீண்டும் படைக்கப்படும் என்றவர் யாருன்னா போவாஸ். புராண கதைகள் கலைக்கப்படுவதற்காக படைக்கப்படுவது போல் தோன்றுகிறது, கலைக்கப்பட்ட பின் மீண்டும் படைக்கப்படும் என்றவர் போவாஸ். பதினைந்தாவது வினா, ஒவ்வொரு புராணமும் ஏதோ ஒரு உண்மையை கூற விழைகிறது, வேண்டாதவை அடுக்கடுக்காக நீக்கப்பெற்று இறுதியில் வேண்டிய உண்மை கிடைத்துவிடும் என்றவர் யாருன்னா மாக்ஸ் முல்லர். இந்த நாட்டுப்புறவியல் சார்ந்த புராணங்கள் ஏதோ ஒரு உண்மையை கூற விழைகிறது, வேண்டாதவை அடுக்கடுக்காக நீக்கப்பெற்று இறுதியில் வேண்டிய உண்மை கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்றவர் மாக்ஸ் முல்லர். பதினாறாவது வினா, மனிதன் தற்போதைய வடிவில் எப்படி வந்து சேர்ந்தனர் என்பதை புனிதமாக எடுத்துரைப்பதே புராணங்கள் என்றவர் யாருன்னா ஆலன் டண்டிஸ். மனிதன் தற்போதைய வடிவில் எப்படி வந்து சேர்ந்தனர் என்பதை புனிதமான முறையில் எடுத்துரைப்பது தான் புராணங்கள் அப்படின்னு சொன்னவர் ஆலன் டண்டிஸ். பதினேழாவது வினா, தெய்வத்தன்மை வாய்ந்தோரையும் தெய்வங்களை பற்றிய கதைகளுமே புராணங்கள் என்றும் இவற்றின் உண்மைத்தன்மையை மக்கள் நம்புகின்றனர் என்றும் கூறியவர் யாருன்னா விளாடிமிர் பிராஃப். தெய்வத்தன்மை வாய்ந்தோரையும் தெய்வங்களை பற்றிய கதைகளுமே புராணங்கள் என்றும் இவற்றின் உண்மைத்தன்மையை மக்கள் நம்புகின்றனர் என்றும் கூறியவர் யாருன்னா விளாடிமிர் பிராஃப். பதினெட்டாவது வினா, புராணம் என்ற ஒரு கதை ஒத்துக்கொள்வதற்கு முன்பே சடங்கில் பயன்படுத்தப்பட்டது என்ற நேரடி சான்று தேவைப்படுகிறது என்றவர் யாருன்னா தியோடர் கஸ்டர். புராணம் என்ற ஒரு கதை ஒத்துக்கொள்வதற்கு முன்பாகவே சடங்குல பயன்படுத்தப்பட்டது குறித்த நேரடி சான்று தேவைப்படுது அப்படின்னு சொன்னவர் தியோடர் கஸ்டர். பத்தொன்பதாவது வினா, புராணங்கள் கடவுளரை பற்றிய கதை, உலக தொடக்கம், படைப்பு, அடிப்படை சம்பவங்கள், சமயம், கடவுளின் முன்பாதியான செயல்கள், உலகம், இயற்கை, பண்பாடு இவற்றின் ஒழுங்குபடுத்தப்பட்ட நிலைதான் புராணம், நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொன்னவர் லாரி ஹங்கு. இதில் என்னென்னா, இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். இதை வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதனுடைய ஆசிரியர் பேரை நினைவில் வச்சுக்கிட்டோன்னா கொஞ்சம் எளிமையாக இருக்கும். ஆனால் இதை ஒரு முறை படித்தா புரியாது, ரெண்டு முறை மூணு முறை நம்ம கேட்க கேட்க தான் இந்த ஆசிரியர் பெயர்கள் வந்து நம்ம மனதில் நிற்கும். இருபதாவது வினா, புராணங்கள் கதை வடிவத்தில் உலகத்தை பற்றிய வரலாற்றை அளிக்கின்றன அப்படின்னு சொன்னவர் யாருன்னா எட்மண்ட் லீச். புராணங்கள் கதை வடிவத்தில் உலகத்தை பற்றிய வரலாற்றை அளிக்கின்றன அப்படின்னு சொன்னவர் எட்மண்ட் லீச். இங்கே எட்மண்ட் லீச்சும் பார்த்திங்கன்னா மூணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாரு. பெரிய பெரிய தொடராக இருக்கிறதால தனித்தனியாக நான் குறி பிரித்து கொடுத்துருக்கேன். இருபத்தி ஒன்றாவது வினா, புராணங்கள் கூறும் பழமை வரையறைகளுக்கு உட்பட்டது அப்படின்னு சொன்னவரும் எட்மண்ட் லீச் தான். புராணங்கள் கூறும் பழமை வரையறைக்கு உட்பட்டது எட்மண்ட் லீச். இருபத்தி ரெண்டாவது வினா, மூதாதைகள் தெய்வங்கள் போன்ற கதாபாத்திரங்கள் நெருங்கிய தொடர்புடையன, மெய்ப்பொருள் குறித்த தொடர்ச்சி தன்மையன என்றவர் எட்மண்ட் லீச். மூதாதைகளும் தெய்வங்களும் அமைக்கப்பட்ட கதாபாத்திரங்களுக்கிடையே நெருங்கிய தொடர்பு இருக்குது, இவையெல்லாம் மெய்ப்பொருள் குறித்த தொடர்ச்சி தன்மையென அப்படின்னு சொன்னவரும் எட்மண்ட் லீச். அந்த பழமையை பற்றி சொல்கிறவர் எட்மண்ட் லீச். இருபத்தி மூன்றாவது வினா, தொன்மங்கள் உண்மைகளின் புகலிடம், கருத்துக்களின் வடிவம், எண்ணங்களின் வரலாற்று பெட்டகம், நினைவுகளின் கழிமுனை என்றவர் யாருன்னா கேம்பல். தொன்மங்கள் என்பவை உண்மைகளினுடைய புகலிடம், கருத்துக்களுடைய வடிவம், எண்ணங்களினுடைய வரலாற்று பெட்டகம், நினைவுகளின் கழிமுனை, இப்படியெல்லாம் சொன்னவர் என்ன கேம்பிள். இருபத்தி நான்காவது வினா, சடங்குகளை தவறாக புரிந்து கொண்டதன் விளைவாக மித் உருவாக்கப்பட்டது என்றவர் யாருன்னா ஜேன் ஹாரிசன். சடங்குகளை தவறாக புரிஞ்சு கொண்டதால தான் மித் என்ற ஒரு பழமையே உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னவர் ஜேன் ஹாரிசன். இருபத்தைந்தாவது வினா, மன பதட்டத்தை தவிர்ப்பதற்கு உருவாக்கப்பட்ட சடங்கிற்கு இணையாக தோன்றியது தான் மித் அப்படின்னு சொன்னவர் குளுக்கோஹன்.
மனிதன் பதட்டத்தை தவிர்ப்பதற்கு உருவாக்கப்பட்ட சடங்கிற்கு இணையாக தோன்றியது தான் மித் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா குலுக் ஹோகன் அப்படின்றவர் சொல்கிறாரு. இருபத்தி ஆறாவது வினா, நனவிலி மனத்தின் அம்சங்கள், ஆசைகள் இவற்றின் வெளிப்பாடுதான் தொன்மங்கள் என்றவர் யாருன்னா சிக்மண்ட் ஃப்ராய்டு. நனவிலி மனத்தின் அச்சங்கள், ஆசைகள் இவற்றின் வெளிப்பாடுதான் தொன்மங்கள் என்றவர் யாருன்னா சிக்மண்ட் ஃப்ராய்டு. இருபத்தி ஏழாவது வினா, கூட்டு நனவிலி மனத்தின் வெளிப்பாடு புராணம் என்றவர் யூங். ஒரு கூட்டு நனவிலி மனத்தினுடைய வெளிப்பாடு தான் புராணங்கள் என்றவர் யாருன்னா யூங். இருபத்தி எட்டாவது வினா, சமூக ஒழுங்கமைவு சாதனமாக விளங்குவது தொன்மங்கள் என்றவர் யாருன்னா ரெட்கிளிப் பிரவுன். சமூக ஒழுங்கமைவு சாதகமாக விளங்குவது தொன்மங்கள் என்றவர் யாருன்னா ரெட்கிளிப் பிரவுன். இருபத்தொன்றாவது வினா, மித்து, லெஜண்ட், ஃபோக்டேல் இவற்றை பல பண்புகளின் அடிப்படையில் ஆராய்ந்து அட்டவணைப்படுத்தி காட்டுபவர் யாருன்னா William Bascom. Myth, legend, folktale இவற்றை பல பண்புகள் அடிப்படையில் அட்டவணையிட்டு காட்டுபவர் யார் அப்படின்னா வில்லியம் பாஸ்கம். முப்பதாவது வினா, பல்வேறு துறை சார்ந்த அறிஞர்கள் மித் பற்றிய கருத்தை தொகுத்தளித்தவர் யாருன்னா ஜிஎஸ் கிரீக். பல்வேறு துறை சார்ந்த அறிஞர்களின் இந்த தொன்ம கருத்துக்களை எல்லாம் தொகுத்து கொடுத்தவர் யாருன்னா ஜிஎஸ் கிரீக். அப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நாட்டுப்புறவியல் சார்ந்த மக்களுடைய நம்பிக்கை சடங்குகள் அடிப்படையில் வரக்கூடிய புராணங்கள் குறித்த முப்பது வினாக்கள் பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் உங்களுக்கு புதுமையாக இருந்திருக்கும், பயனுடையதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம learn tamil study சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து போடக்கூடிய பல பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.